வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு அதிரடி தகவலை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். உலக புகழ்பெற்ற சோசியல் மீடியா நிறுவனமான மெட்டா, நம் தெரிந்த ஃபேஸ்புக்கின் உரிமையாளர் நிறுவனம், டெக்னாலஜி உலகில் ஒரு பெரிய மாற்றத்துடன் வந்திருக்கிறது. மெட்டா இப்போது கணினி உலகில் மிக முக்கியமான துறையாக மாறிக்கொண்டிருக்கும் Artificial Intelligence இல் புதிய முக்கிய பங்கு பெற அதிகப்படியான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு நிறுவனத்துக்கு போட்டியாளர்களுடன் கைகோர்த்து வேலை செய்வது வழக்கமல்ல. ஆனால் இப்போது மெட்டா போட்டியாளர்களான கூகுள் மற்றும் OpenAI நிறுவனங்களுடன் சேர்ந்து வெவ்வேறு AI models மற்றும் டெக்னாலஜிஸை ஒருங்கிணைக்க முயற்சிக்கிறது. அது எப்படி? Meta super intelligence labs என்ற புதிய பிரிவில் அவர்கள் கூகுளின் ஜெமினி மாடல் மற்றும் OpenAIயின் மாடல்ஸை பயன்படுத்தி மெட்டாவின் பிரதான AI சேவையான மெட்டா ஏஐயை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளனர். இதனால் யூசர்ஸ்க்கு மிக நுண்ணிய உரையாடல்கள் மற்றும் சரியான பதில்கள் கிடைக்கும். இது போன்ற கூட்டணிகள் மெட்டாவிற்கு AI உலகில் முன்னணியில் நிலைத்திருக்க உதவும். ஏனெனில் மெட்டாவின் சொந்த மாடல்ஸ் சில பகுதிகளில் மற்ற நிறுவனங்களின் மாடல்ஸ்க்கு பின்தங்கியிருந்தன. அதனால் வேகமாக முன்னேற இந்த மாற்று முயற்சி அவசியமாகிறது. மேலும் மெட்டா கூகுள் கிளவுடின் துணையுடன் $10 பில்லியன் மதிப்புள்ள Partnership ஒப்பந்தம் செய்துள்ளது. இதனால் மெட்டாவிற்கு தேவையான கம்ப்யூட்டிங் ரிசோர்சஸ் எளிதாக கிடைக்கும். அதே நேரத்தில் மெட்டா இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுடன் இணைந்து இந்திய நிறுவனங்களுக்கு AI solutions வழங்க புதிய கூட்டுறவையும் அமைத்துள்ளது. இந்த பார்ட்னர்ஷிப்ஸ் AI டெக்னாலஜியை விரைவில் மேம்படுத்துவதோடு உலகளவில் போட்டியில் முன்னேற மெட்டாவிற்கு பெரும் பலனாக இருக்கும். இதுவரை தனித்த பாதையை தேர்ந்தெடுத்து நடந்த மெட்டா இப்பொழுது புதிய யோசனைகளுடன் போட்டியாளர்களுடனும் கைகோர்க்க தொடங்கியுள்ளது. இந்த AI அலையன்ஸ்க்கு எதிர்காலம் மிக முக்கியமானதாக இருக்கும். மேலும் AI safety மற்றும் செக்யூரிட்டி குறித்து பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மெட்டா மேற்கொண்டுள்ளது. இதுதான் இந்த புதிய உலகளாவிய கூட்டணிகள் குறித்த முக்கியமான தகவல். உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். நன்றி.